அன்பான உறவுகளை, இளவயதில் முடி உதிர்வதை எவ்வாறு தடுக்கலாம், இதற்கான காரணங்கள் என்னென்ன, இதை எவ்வாறு நாங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதை பற்றி நாங்கள் கொஞ்சம் கட்டாயமாக அறிந்து கொள்வோம். இப்போது நாங்கள் கவனித்தால் அலே அநேகமான இள வயதினர்களுக்கு முடி கொட்டுவது ஒரு சர்வசாதாரணமாக ஏற்பட்டுவிட்டது. அதற்கும் பலவிதமான தீர்வுகளை நோக்கிய பயணம்தான் இருக்கின்றது. ஆனால் தீர்வுகள் கிடைக்கவில்லை. இதற்கு என்ன காரணங்கள் என்பதை நாங்கள் முதலாவது அறிந்து கொள்வோம். ஹெரிடிட்டி என்று கூறுகின்றோம். இந்த ஹெரிடிட்டி என்பதை நாங்கள் கட்டாயம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாற்பது வயதிற்கு மேற்பட்டால் மாத்திரம்தான் இந்த ஹெரிடிட்டியை நாங்கள் கணக்கில் எடுக்க வேண்டும். அடுத்ததாக ஹோமோன் மாற்றங்கள், சில விதமான வியாதிகள், அதேபோல் சில மருந்துகள், அளவுக்கு அதிகமான ஸ்ட்ரெஸ், மற்றது வீட்டில் காணப்படும் மோல்ட் எக்ஸ்போஷர், அதாவது நாங்கள் கரும் பூஞ்சனம் என்று கூறுகின்றோம். அது வெளிநாட்டில் இருக்கும் வீடுகளில் அளவுக்கு அதிகமான இந்த மோல்டுகள் இருக்கின்றது. இதையும் நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். அளவுக்கு அதிகமான மொபைல் பாவனை, அதாவது ரேடியேஷன் என்று கூறுகின்றோம். அதே போல் நாங்கள் நாங்கள் பாவிக்கும் லேப்டாப், ஹெட்போன் போன்றவைகளையும் நாங்கள் கட்டாயம் கவனத்தில் எடுக்க வேண்டும். அடுத்தது அயன், வைட்டமின்ஸ், மற்றது ஜிங்க் குறைபாடுகள், ப்ரோபயோட்டிக்ஸ், ப்ரீபயோட்டிக்ஸ் உடம்பில் குறைவு குறைவில் ஏற்படும் உடம்பில் வந்து குறைபாடாக ஏற்படுதல். அடுத்தது டாக்ஸிக், அதாவது அளவுக்கு அதிகமான நச்சுக்கள், நாங்கள் பாவிக்கும் பெர்ஃப்யூம், அதே போல் ஷாம்பு, அதே போல் நாங்கள் சுவாசிக்கும் அல்லது வீட்டில் காணப்படும் ஹேர் ஸ்ப்ரே, இவைகள் போனவையும் கூட எங்கள் இந்த முடி உதிர்வுக்கு ஒரு காரணமாக அமைகின்றது. இதை நாங்கள் எவ்வாறு சரி செய்யலாம் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும். உணவின் மூலமாக எவ்வாறு இதை நாங்கள் எடுக்க வேண்டும் என்று. நச்சுக்கள் அற்ற உணவுகளை எடுப்பது சிறந்தது, அதாவது கெமிக்கல் ஃப்ரீ ஃபுட்ஸ். அதே போல் ஆர்கானிக் உணவுகளை எடுப்பது சிறந்ததாக இருக்கும். என் காரணம் என்னெனில், இந்த கெமிக்கல் உணவுகள் வந்து எங்களது எண்டோகிரைனை டிஸ்டர்ப் பண்ணுவதாக பலவிதமான ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. பூசணிக்காய் மிகவும் இலகுவாக கிடைக்கக்கூடிய ஒன்றுதான் இந்த பூசணிக்காய். இந்த பூசணிக்காயில் அளவுக்கு அதிகமாக ஜிங்க் காணப்படுகின்றது. அதுவும் இந்த பூசணியில் தோலில் காணப்படுவதுதான் அளவுக்கு அதிகமான ஜிங்க். இதை நாங்கள் உட்கொள்வது சிறந்ததாக இருக்கும். அதே போல் ஸ்வீட் பொட்டேட்டோவும் மிக மிக சிறந்தது. ஒமேகா த்ரீ அளவுக்கு அதிகமான அதிகம் கொண்ட குளத்து மீனை உண்ணுவது சிறந்தது. அதே போல் வைல்ட் சமன், மற்றது நாட்டுக்கோழி முட்டை, மற்றது நல்ல ஃப்ரெஷ் மாட்டுப்பால் ஆட்டுப்பாலை எடுப்பதும் சிறந்ததாக இருக்கும். பிளெயின் டீயும் ஒரு சிறந்த காரணிதான் இந்த எங்களது முடி உதிர்வதை தவிர்ப்பதற்கு. ஒன்று அல்லது இரண்டிற்கு மேல் எடுப்பதை தவிர்த்துக் கொள்வது சிறந்ததாக இருக்கும். கசகசா, தயிர், கஃபீர் போன்றவையும் மிக மிக சிறந்த உணவுகள். அவையும் நாங்கள் தினமும் உட்கொள்வது சிறந்ததாக இருக்கும். எலும்பு சூப், அதாவது நாங்கள் போன் புரோத் என்று கொண்டு சொல்லுகின்றோம். இதில் கொலஜன் அளவுக்கு அதிகமாக இருக்கின்றது. இதுவும் எங்களது முடியை கொட்டாமல் இருப்பதற்கு உதவி புரியும். மற்றது முடி வளர்வதற்கும் இது உதவி புரியும். மற்றது நாட்டுக்கோழி சூப்புகள் மிக மிக சிறந்ததாக இருக்கும்.
ஊர் காஃபி, அதாவது நாங்கள் ஜஃப்னா காஃபி போன்றவற்றில் அளவுக்கு அதிகமான நாங்கள் ஹெர்ப்ஸை சேர்க்கின்றோம். இவைகளும் எங்களது முடி உதிர்வதை தவிர்ப்பதற்கு உதவியாக இருக்கும். தவிர்க்கப்பட வேண்டிய எதை எதை நாங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதையும் கட்டாயம் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். முதலாவதாக நாங்கள் வீட்டில் சமைக்கும் corn oil, sunflower oil, vegetable oil போன்றவற்றை முற்றாக நாங்கள் நீக்க வேண்டும். இரண்டாவதாக சுகர், அதாவது நாங்கள் பாவிக்கும் இனிப்பு வகைகள் மற்றும் சுகர் வகைகளை முற்றாக தவிர்ப்பது சிறந்ததாக இருக்கும். ப்ரோசஸ் உணவு வகைகள், மிகு அதாவது மிக விரைவாக சூடாக்கப்பட்ட உணவுகள், அதாவது நாங்கள் மோஸ்ட்லி டேக்அவேஸ் என்று கூறுகிறோம், இவற்றை நாங்கள் தவிர்ப்பது மிக சிறந்ததாக இருக்கும். ஆல்கஹால் பாவனை, அதே போல் காஃபி குடிப்பவர்களாக இருந்தால் இரண்டு காஃபிக்கு மேல் குடிப்பதையும் நாங்கள் தவிர்ப்பது சிறந்ததாக இருக்கும். என்னென்ன சப்ளிமெண்ட்டுகள் எங்களுக்கு தேவை என்பதை பார்ப்போம். ஜிங்க் சப்ளிமெண்ட் மிக முக்கியமாக தேவையானது ஒன்று. அடுத்தது பி காம்ப்ளெக்ஸ் உடம்புக்கு மிகவும் அவசியம். அடுத்து ரொடோலியா என்று கூறுகின்றோம், இந்த சப்ளிமெண்ட்டும் உடலுக்கு மிக மிக அவசியமானது ஒன்று. அஸ்வகந்தா என்ற உடம்பை சாந்தமாக வைப்பதற்கும் அதே போல் யா ஃபொலிக்குள் வளர்ப்பதற்கும் தேவையான ஒன்றாக கருதப்படுகின்றது. ஃபிஷ் ஆயில், நல்ல ஃபிஷ் ஆயில் மிக மிக சிறந்ததாக இருக்கும். அதே போல் சிலர் மீன் கண்கள் உண்டால் கூட மிக மிக சிறந்ததாக இருக்கும். அதையும் நீங்கள் உடம்பில் சேர்த்துக் கொள்வது ஃபோலேட்டை அதிகரித்து யா ஃபொலிக்குள் வளர்வதற்கு உதவி புரியும். கொலஜன் அதிகம் உள்ள சப்ளிமெண்டை நாங்கள் பாவிப்பதும் சிறந்ததாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்து ஷேர் செய்யுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கலாம். நன்றி.